வணக்கம் மக்களே, இது சமகாலம். தேவையான விடயங்களை உரையாடி கொண்டிருக்கிறோம். இன்றைய சமகாலத்திலே நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்கள்: India Pakistan போர் பதற்றம், பாபா வங்காவினுடைய கணிப்பு பலிக்குமா? இலங்கையின் வடக்கை குறிவைக்கும் India. இந்த விடயங்களைத்தான் சற்று விரிவாக இன்றைக்கு சமகாலத்திலே பார்க்க போகிறோம். இந்தியாவினுடைய சுற்றுலாத்தலம் காஷ்மீர். காஷ்மீரினுடைய pehalgam பகுதியிலே கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி பாகிஸ்தானை தளமாக கொண்டு இயங்குகின்ற டி ஆர் எஃப் என்று அழைக்கப்படுகிற பயங்கரவாத கும்பல், அந்த பயங்கரவாத அமைப்பு தாக்குதல்களை நடாத்தியிருந்தது. அப்பாவி பொதுமக்கள் இருபத்தி ஆறு பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் உலகளாவிய ரீதியிலே பல அழுத்தங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. தீவிரவாதத்திற்கு எதிராக இயங்குகின்ற நாடுகள் பலவும் தங்களுடைய கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். பல நாடுகள் இரங்கல்களையும் தெரிவித்திருக்கின்றன. இந்த பின்னணியிலே இந்த சம்பவம் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் பதட்ட நிலைமைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இது நாங்கள் அறிந்த விடயம். இப்படி இருக்க இந்த பயங்கரவாத தாக்குதல், அதாவது இந்த தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்ட நபர்களில் ஒருவர், அந்த தீவிரவாதி ஒருவர் Pakistan இராணுவத்திலே பணியாற்றியவர் என்று சொல்லி சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இந்த தாக்குதலின் பின்னர் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே முருகன் நிலைப்பாடுகள் எழுந்திருக்கின்றன. India தன்னுடைய பிரதேசத்தில இருந்து பாகிஸ்தானை நோக்கி பாய்கின்ற சிந்து நதி நீரை நிறுத்தி இருக்கின்றது. Pakistan தன்னுடைய அந்த வான் எல்லைக்குள்ளே இந்திய விமானங்கள் பறப்புகளை மேற்கொள்வதை தடுத்திருக்கிறது. இப்படியாக இரண்டு நாடுகளும் தங்களுக்கிடையிலே தங்களால் முயன்ற விடயங்களை மேற்கொண்டு ஒரு போர் பதட்டமான நிலைமையை தான் உலகிற்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன என்றால் மிகையல்ல. இந்த பின்னணியிலே பல ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வந்த இந்த சிந்து நதி பங்கீட்டு ஒப்பந்தம் என்பது இடைநிறுத்தப்பட்டது தொடர்பாக சர்வதேச ஊடகம் ஒன்று பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரிடத்திலே கேள்விகள் எழுப்பியிருந்தது. அதற்கு பதிலளித்த பாதுகாப்புத்துறை அமைச்சர், இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் உலக வங்கியை நாடுவோம். ஏனென்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு காலப்பகுதியிலே இருந்து இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாக இன்றைக்கு வரைக்கும் அது வழக்கத்திலே இருந்து வருகிறது. இப்படி இருக்க அந்த ஒப்பந்தத்திலே குறிப்பிட்ட விடயங்களுக்கு India இணங்கி இருக்கிறது. ஆகவே அதன் பிரகாரம் நீரை India வழங்க வேண்டும். அப்படி வழங்காமல் தன்னிச்சையாக தாங்களாக ஒரு முடிவை எடுத்து அந்த நீரை பாகிஸ்தானுக்கு வருவதை தடை செய்து இருப்பது என்பது மறைமுகமாக அல்லது நேரடியாக தங்களுக்கு சில விடயங்களை சுட்டி காட்டுகிறது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரத்திலே இப்படி India நீரை தடை செய்திருக்கின்ற அந்த செயற்பாடானது போருக்கான ஒரு அறிவிப்பாகத்தான் தாங்கள் அதை பார்க்கிறோம் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இப்படி India செய்திருப்பதற்கு எதிராக நாங்கள் எவற்றை செய்ய முடியும்? இதை நாங்கள் ஒரு போருக்கான அறிவித்தலாக எடுத்து போர் நிலைமைகளைத்தான் ஏற்படுத்த முடியும் என்கிற அந்த பொருள்பட அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் அவர்கள் எப்படி செய்தார்களோ அதற்கு ஏற்ற வகையில் தான் நாங்களும் பதில்களை வழங்க முடியும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பின்னணியிலே இந்த விடயங்கள் உலகளாவிய ரீதியிலே அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. மிக முக்கியமாக அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ், இஸ்ரேல் உட்பட்ட நாடுகள் தாங்கள் எப்பொழுதும் பயங்கரவாதத்திற்கு எதிராக நிற்போம் என்கிற அந்த தொனியிலே இந்தியாவிற்கு ஆதரவு குரல்களை எழுப்பி இருக்கின்றன என்று பேசப்படுகிறது. இதே நேரத்திலே அமெரிக்கா ஏன் இந்தியாவிற்கு ஆதரவாக செயற்பட வேண்டும் என்கிற ஒரு கேள்வியை நாங்கள் கேட்கிற போது அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. மிக முக்கியமாக India குவாட் அமைப்பினுடைய ஒரு உறுப்பு நாடு. இப்படி இருக்கு இந்த குவாட் அமைப்பிலே India இணைந்திருப்பதன் காரணமாகத்தான் அமெரிக்கா இந்தியாவிற்கு துணை நிற்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அடுத்த விடயம், இந்தியாவிற்கு எதிரான நாடு சீனா. சீனா இன்றைக்கு உலகினுடைய பொருளாதார வல்லரசாக அது வளர்ந்து கொண்டு வருகிறது. இப்படி இருக்க சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலே நிகழுகின்ற இந்த பொருளாதார மறைமுகமான போட்டியின் காரணமாகவும் India இந்த இந்திய தளத்தை அமெரிக்கா தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும், இந்தியாவிற்கு துணை நிற்கும் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு கருத்தும் காணப்படுகிறது. தெற்காசிய விவகாரங்களின் நிபுணரும் தெற்காசிய பல்கலைக்கழகத்தின் இணை பேராசிரியருமான தனஞ்சய் திரிபாரதி குறிப்பிடுகிற போது, எளிமையான வார்த்தைகளை நாங்கள் குறிப்பிட வேண்டுமாக இருந்தால் அமெரிக்கா யாருக்கும் துணை நிற்காது. அமெரிக்கா இந்தியாவினுடைய பக்கமோ அல்லது பாகிஸ்தானுடைய பக்கமோ நிற்காது, அது தனித்து நிற்கும் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். அதற்கு சில காரணங்களை அவர் குறிப்பிடுகிறார். அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலே ஒரு சுமூகமான நிலைமைகள் இன்றைக்கு எழுந்து வருகின்றன, ஒரு சுமூகமான உறவு இருக்கிறது. அதே நேரத்திலே பாகிஸ்தானோடும் அமெரிக்காவுக்கு முக்கியமான ஒரு உறவு இருக்கிறது. பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான மூலோபாய தந்திர திட்டங்களுக்கு அமெரிக்கா துணை நிற்கிறது, அமெரிக்கா அதனுடைய பங்காளியாக செயற்பட்டு வருகிறது என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இன்னொரு விடயத்தை நாங்கள் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. அவர் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தலிபான்கள் விவகாரம் அதிகமாக உலகிலே பேசப்படுகிற விடயமாக இருக்கிறது. தலிபான்களுக்கு Pakistan மறைமுகமாக உதவி இருக்கலாம், ஆனால் அதற்காக அமெரிக்கா பாகிஸ்தானை அதிகமாக தண்டிக்கவில்லை, ஒரு மென்போக்கைத்தான் அது கடைபிடித்தது. அதே நேரத்திலே பாகிஸ்தானும் நேரடியாக அமெரிக்காவை எதிர்க்கவில்லை. இப்படியான ஒரு நிலையிலே அமெரிக்கா பாகிஸ்தானையும் எதிரியாக பார்க்காது, இந்தியாவையும் எதிரியாக பார்க்காது. பாகிஸ்தானுக்கும் அது நேசக்கரத்தை முழுமையாக நீட்டாது, இந்தியாவிற்கும் நேசக்கரத்தை முழுமையாக நீட்டாது. ஆகவே அது இன்றைக்கு பதவியில இருக்கக்கூடிய அரசு தலைவர், அதாவது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய பொருளாதார கொள்கைகளுக்கு அமைவாக அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை கட்டி எழுப்புகின்ற, அதை மேம்படுத்துகிற செயற்பாடுகளில் தான் அவர்கள் ஈடுபடுவார்கள். ஆகவே அவர்களுடைய இராணுவத்தை பயன்படுத்தியோ இராணுவ தளவாடங்களை பயன்படுத்தியோ இப்படியான யுத்தத்திற்கு அமெரிக்கா தயாராக இருக்காது என்கிற பொருள்பட அவர் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயம் ஒரு புறம் இருக்கு. இன்னும் ஒரு விடயம், இந்த அமெரிக்க, இந்திய, Pakistan நிலைமைகளோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது இந்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இன்றைக்கு அதாவது எழுந்திருக்கின்ற இந்த நிலைமைகளை கையாளுவதற்கு இந்தியாவினுடைய இந்த பதிலடி நடவடிக்கைகளால் அச்சமடைந்திருக்கின்ற Pakistan அதனுடைய நட்பு நாடுகளிடமிருந்து பல்வேறு நவீன ஆயுதங்களை, இராணுவ தளவாடங்களை வாங்கி குவித்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இந்தியாவிடம் இருக்கின்ற அதிநவீன ஏவுகணை எதிர்ப்பு தாங்கிகள், அது மட்டுமின்றி ஆயுதங்கள், இப்படியான இந்த இராணுவ தளபாடங்களின் பால் பாகிஸ்தானுக்கு எப்பொழுதும் ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் கடந்த காலங்கள் இதனை நிரூபித்திருக்கின்றன. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே கடந்த காலங்களில் எழுந்த யுத்தங்களில் Pakistan தோல்வியைத்தான் சந்தித்திருக்கிறது. Pakistan இராணுவம் தோல்வியை சந்தித்து சந்தித்திருக்கிறது. மிக குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, அது மட்டுமின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் நடைபெற்ற கார்கில் போர் என்று அழைக்கப்படுகிற, அதாவது கார்கில் போர் என்று அழைக்கப்படுகிற இந்த யுத்தங்களில் Pakistan இராணுவம் தோல்வியைத்தான் சந்தித்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். இந்த பின்னணியிலே Pakistan மக்களிடத்திலே ஒரு பயம் இருக்கிறது. அங்கே வாழுகிற இந்துக்களுக்கு பயம் இருக்கிறது. இந்திய Pakistan யுத்தம் மூலமாக இருந்தால் பாகிஸ்தானிலே வாழுகிற இந்துக்கள் தண்டிக்கப்படலாம் என்கிற பயம் அவர்களிடத்திலே இருக்கிறது. அதே நேரத்திலே இந்தியாவிலே வாழுகிற முஸ்லிம் மக்கள் தாங்கள் தங்களுடைய அடையாளங்களோடு இந்த நாட்டிலே India அவங்களுடைய தாயகம் என்கிற அந்த பெருமையோடு வாழக்கூடிய நிலைமையும் இல்லாமல் இல்லை என்பதும் இந்த இடத்திலே சுட்டி காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இப்படி இருக்கு இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே எழுந்திருக்கக்கூடிய இந்த போர் பதட்டமானது உலக வரைபடத்திலே Pakistan என்கிற ஒரு நாட்டை இல்லாது ஒழித்து விடுமா என்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு இந்த உலக அரசியல் வரைபடம் தொடர்பாகவும் இந்த பூகோள அரசியல் நகர்வுகள் தொடர்பாகவும் ஆராய்கின்ற இராணுவ ஆய்வாளர்களதும் அரசியல் ஆய்வாளர்களதும் ஒரு உற்று நோக்குகின்ற விடயமாக மாறியிருக்கிறது. இந்த இடத்திலே நாங்கள் பாகிஸ்தானுடைய வரலாற்றுடைய பக்கம் கொஞ்சம் சென்று வர வேண்டிய தேவையும் இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், இந்த உலக வரைபடங்கள், அவற்றிலே நாடுகளுடைய அந்த உருவாக்கங்கள், நாடுகளுடைய இணைப்புகள், கூட்டுணைவுகள் இவை தொடர்பாக நாங்கள் பார்க்கிற போது பல சுவாரஸ்யமான விடயங்கள், சம்பவங்களை அறிந்து கொள்ளலாம், கற்றுக்கொள்ளலாம். இந்த Pakistan என்பது இன்றைக்கு இருக்கின்ற இந்த Pakistan நாடு என்பது அன்றைக்கு மேற்கு Pakistan என்கிற ஒரு பிரதேசமாகத்தான் காணப்பட்டது. Pakistan என்பது அன்றைக்கு மேற்கு Pakistan, கிழக்கு Pakistan என்று அழைக்கப்படுகிற இரண்டு பிரதேசங்களாக காணப்பட்டன. இந்த மேற்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த ஆட்சி அதிகாரமும் மக்களுடைய அந்த செல்வாக்கும் கிழக்கு பாகிஸ்தானிலே வசித்து வந்த மக்கள் மீது அநீதிகளை இழைப்பதாக, அவர்களை தண்டிப்பதாகத்தான் இருந்து வந்தது. இந்த பின்னணியிலே இந்தியாவிலே அப்போது ஆட்சியிலே இருந்திருக்கக்கூடிய இந்திரா காந்தி அம்மையார் இந்திய இராணுவத்தை அனுப்பி கிழக்கு பாகிஸ்தானை மேற்கு பாகிஸ்தான்ல இருந்து விடுதலை அடைய செய்கின்றார். அப்படி விடுதலை அடைந்த அந்த மேற்கு Pakistan, அதாவது மேற்கு பாகிஸ்தான்ல இருந்து கிழக்கு Pakistan விடுதலை அடைந்த பிற்பாடு அந்த கிழக்கு பாகிஸ்தானை பங்களாதேசம் என்று அழைக்கப்படுகிற ஒரு தனி நாடாக அவர் பிரகடனம் செய்கின்றார். இப்படியாகத்தான் இன்றைய பங்களாதேசனுடைய உருவாக்கம் என்பது நிகழ்ந்திருக்கிறது. அப்படி இருக்க எஞ்சியிருந்த மேற்கு Pakistan இன்றைக்கு Pakistan என்று அழைக்கப்படுகிற நாடாக காணப்படுகிறது. இந்த நிலையிலே வருகின்ற இருபத்தி நான்கு அல்லது முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்குள் எழலாம் என்று சொல்லப்படுகிற இந்த இந்திய Pakistan முருகல் நிலைமை அல்லது இந்த யுத்த நிலைமைகள் Pakistan என்கிற ஒரு நாட்டை உலக வரைபடத்திலே இருந்து இல்லாமல் செய்து விடுமா என்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே பரவலாக பேசப்படுகிறது. இப்படி பேசப்படுகிற அதே நேரத்திலே இந்த பாபா வங்காவினுடைய கணிப்பை பற்றி நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தேன். அவர் ஒரு விடயத்தை தன்னுடைய கணிப்பிலே குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலே Pakistan மிகப்பெரிய அழிவுகளை சந்திக்கும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இந்த Pakistan மிகப்பெரிய அழிவுகளை சந்திக்கும் என்று குறிப்பிட்டிருப்பது இன்றைக்கு எழுந்திருக்கின்ற இந்த இந்திய Pakistan முருகல் நிலைமையோடு தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டிய விடயமா என்று சொல்லி மக்கள் பேச தலைப்பட்டிருக்கிறார்கள். அப்படியானால் இன்றைக்கு எழுந்திருக்கக்கூடிய இந்த நிலைமைகள், இந்த யுத்த போர் மேகங்கள் சூழுமாக இருந்தால் Pakistan அழிவுகளை சந்திக்கும், இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும் என்று சொல்லி இந்த பாபா வங்காவினுடைய கணிப்போடு இணைத்து மக்கள் பார்க்கிறார்கள். இதற்கு சில காரணங்கள் இருக்கிறது. இந்த பாபா வங்கா என்பவர் ஒரு பல்கேரிய நபர் என்று சொல்லி எங்கள் எல்லோருக்கும் தெரியும். இவரை பொறுத்த வரைக்கும் இவர் குறிப்பிட்டிருக்கின்ற கணித்திருக்கின்ற சில விடயங்கள் கடந்த காலங்களிலே உலகிலே நிகழ்ந்திருக்கின்றன. இன்னும் ஒரு விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு பிறகு ஐரோப்பிய நாடுகளிலே சில முக்கியமான யுத்தங்கள் எழலாம், போர் மூளலாம். அது மட்டுமன்றி சில நாடுகளுடைய நாகரிகங்கள் இல்லாமல் அழியும் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இந்த விடயங்களை மக்கள் பொருத்தி பார்க்கிறார்கள். கடந்த காலத்திலே அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த காலத்திலே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு செப்டம்பர் தாக்குதல் தொடர்பாகவும் அவர் ஏற்கனவே கணிப்பிட்டிருந்தார். அது மட்டுமன்றி சோவியத் ரஷ்யாவினுடைய அந்த பிளவு, இந்த விடயங்கள் தொடர்பாகவும் இரண்டாம் உலக மகா யுத்தம் தொடர்பாகவும் அவர் ஏற்கனவே கணிப்புகளை வெளியிட்டிருந்தார். அவர் வெளியிட்ட அந்த கணிப்புகள் குறித்த கால பகுதியிலே நிகழ்ந்தேறி இருந்தன என்பதும் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இந்த பின்னணியில் தான் மக்கள் இன்றைக்கு எழுந்திருக்கின்ற இந்திய Pakistan போர் மேகங்களையும் அதே நேரத்திலே இவருடைய Pakistan அழிவுகள் எழும் என்கிற அந்த கணிப்பினையும் ஒன்றோடு ஒன்று பொருத்தி பார்ப்பதற்கு தலையிட்டிருக்கிறார்கள். பார்க்க போகிறோம். ஆனால் ஒரு நாட்டிலே அல்லது ஒரு பிராந்தியத்திலே யுத்தம் எழுவது என்பது சாமானிய மக்களை சிதைத்து அழிக்கின்ற விடயம். ஆகவே யுத்தம் எழ வேண்டும் என்பது யாருடைய விருப்பமும் அல்ல. ஆனால் உலக அரசியல் வரைபடத்திலே அரசியல் ஆய்வாளர்கள், இராணுவ ஆய்வாளர்களுடைய அந்த கருத்துப்படி இரண்டு நாடுகளும், இந்திய நாடு அங்கே இருக்கின்ற குடிமக்களுடைய எதிர்பார்ப்பினை பூர்த்தி செய்ய வேண்டிய நிலையிலே இருக்கிறது. Pakistan அங்கிருக்கின்ற மக்களுடைய எதிர்பார்ப்பினை பூர்த்தி செய்ய வேண்டிய நிலையிலே இருக்கின்றன. இந்த இரண்டு நாடுகளிலும் வசித்து வருகின்ற மக்கள் யுத்தம் மூலம் இந்த யுத்தத்தின் காரணமாக தங்களுடைய படை வீரர்கள் வெற்றி அடைவார்கள் என்கிற நம்பிக்கைகள் அவர்களிடத்தில் இருக்கிறது. ஆகவே தங்களுடைய நாட்டை, நாட்டு மக்களை திருப்திப்படுத்துவதற்கான சில செயற்பாடுகளை அவர்கள் ஈடுபடக்கூடும் என்கிற கருத்தும் பொதுவாக பேசப்படுகிறது. இப்படி இந்த விடயங்கள் ஒரு புறம் இருக்கு.
தற்போதைய நிலைமைகள், தற்பொழுது நாங்கள் இந்த நிகழ்ச்சியை பதிவு செய்து கொண்டிருக்கிற போது என்ன நிலைமைகள் Pakistan இந்திய எல்லையிலே நடைபெறுகின்றன என்பது தொடர்பாகவும் பார்க்க வேண்டி இருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக உலகிலே சக்தி வாய்ந்திருக்கக்கூடிய ரேடர் இந்த இராணுவ தளபாடத்தினை காஷ்மீர் எல்லைக்கு அருகிலே Pakistan இராணுவம் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இது இன்றைக்கு பரவலாக பேசப்படுகிறது, பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரம் காஷ்மீரிலே உள்ள இந்திய Pakistan எல்லையிலே Pakistan இராணுவம் அத்துமீறி துப்பாக்கிச்சூட்டு பிரயோகங்களை நிகழ்த்தி வருகின்றது. இந்த துப்பாக்கிச்சூட்டு பிரயோகங்களின் காரணமாக காயப்படுதல்கள், இப்படியான சிறிய சிறிய தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெறுகிற போது அந்த இடத்திலே போர் பதட்டம் என்பது நீடித்த விடயமாகத்தான் காணப்படுகிறது. பாகிஸ்தானுடைய இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களுக்கு எதிராக இந்திய இராணுவமும் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன என்று சொல்லி சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. சரி, இப்படி ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு வேயிலே இராணுவ தளவாடங்கள் வந்து காய் நகர்த்தப்படுகின்றன, எல்லைகளை நோக்கி நகர்த்தப்படுகின்றன. இப்படி எல்லைகளை நோக்கி நகர்த்தப்படுகிற போது காஷ்மீர்ல, இந்தியாவினுடைய காஷ்மீர் பிரதேசத்திலே காணப்படுகின்ற பல சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. அங்கே உட்செல்லுகின்ற அல்லது வெளிவருகின்ற அந்த சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை வந்து மட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. அங்கே செல்ல முடியாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது என்று சொல்லியும் சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. சரி, நாங்கள் இங்கே குறிப்பிட்ட இந்த ட்ரேடர் விடயத்திற்கு நாங்கள் வருவோமாக இருந்தால் டிபிஎஸ் எழுபத்தி ஏழு என்று அழைக்கப்படுகிற ரேடரை தான் Pakistan தன்னுடைய எல்லையிலே வந்து நிறுத்தி வைத்திருக்கிறது, காஷ்மீர் எல்லையிலே. இப்படி இருக்க இது உலகிலே மிகச்சிறந்த ரேடர்களில் ஒன்று என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மிக முக்கியமாக சுமார் நானூற்று அறுபத்தி மூன்று கிலோமீட்டர்கள் தூரத்திலே வரக்கூடிய ஏவுகணை விடயங்களை கூட துல்லியமாக கணித்து கொடுக்கக்கூடியது என்கிற விடயம் பேசப்படுகிறது. போர் விமானங்கள், தாங்கிகளை கூட இது அதிகமாக கணித்துவிடும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டுமன்றி தாழ்வாக பறந்து தாக்கக்கூடிய விமானங்கள் சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்களுக்கு அப்பால் வருகிற போதே இது சிக்னல்களை அனுப்பி அந்த செய்திகளை அனுப்பிவிடும் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. இப்படியான அதிநவீன இந்த ரேடர் கருவிகள் Pakistan கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இப்படியான ஒரு நிலைமையிலே எப்படி இந்திய ராணுவம் தன்னை தற்பாதுகாத்து கொண்டு நாட்டையும் பாதுகாக்க போகிறது எப்படி என்கிற கேள்விதான் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் India என்பது உலகினுடைய மூன்றாவது வல்லரசு என்று அழைக்கப்படுகிற நாடு. அப்படியானால் அந்த நாட்டிடம் உரிய இராணுவ பொறிமுறைகள் இருக்காமல் இருக்காது. பொறுத்திருந்து நாங்கள் பார்க்க போகிறோம் என்ன விடயங்கள் அரங்கேற போகின்றன என்று. இப்படி இந்த விடயங்கள் பேசு பொருளாக இருக்கு. இவற்றோடு இணைந்ததாக இன்னும் ஒரு விடயம் நாங்கள் பொருத்தி பார்க்க வேண்டிய விடயமாக சமகாலத்திலே பேசப்படுகிறது. உதாரணமாக இரண்டாம் உலக மகா யுத்த கால பகுதியிலே இந்த இரண்டாம் உலக மகா யுத்தம் என்பது தீவிரமாக நிகழ்ந்து கொண்டிருந்த கால பகுதியிலே நேச நாடுகள் ஒன்றாக இணைந்து போட்டியிட்டுக் கொண்டிருந்தன, எதிர் நாடுகள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தன. இப்படியெல்லாம் நாடுகளுக்கிடையிலே யுத்தங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்த போது இலங்கை பாகிஸ்தானுக்கு நேசக்கரம் நீட்டியிருந்தது. அப்படி என்றால் Pakistan விமானங்கள் இலங்கைக்கு வந்து இலங்கையிலே தரித்து செல்லுவதற்கும் இலங்கையிலே எரிபொருட்களை நிரப்பிச் செல்லுவதற்கும் இலங்கை அனுமதி அளித்திருந்தது. இந்த விடயம் இந்தியாவிற்கு பாரதூரமான விடயமாக மாறியிருந்தது. இலங்கையினுடைய அமைவிடம் என்பது கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முக்கியமான இடமாக இருக்கிறது. இப்படி இருக்கு இலங்கைக்கு விமானங்கள் வந்து அங்கே எரிபொருட்களை நிரப்பி தரித்து செல்லுவது என்பது இந்தியாவிற்கு பாதகமான ஒரு விடயமாக அமைந்தது. இந்த நேரத்திலே அப்பொழுது ஆட்சியிலே இருந்திருக்கக்கூடிய இந்திய அரசு இலங்கையை தன்னுடைய நேச கரத்திற்குள்ளே கொண்டு வருவது, அதாவது கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டது. அந்த பின்னணியில் தான் கச்சதீவு இந்தியாவினால் இலங்கைக்கு வழங்கப்பட்டது. கச்சதீவு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு அப்போது இருந்த ஆட்சியில இருந்த இந்திரா காந்தி அம்மையார்னாலே இந்த கச்சதீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டு இலங்கை இந்தியாவினுடைய நேச நாடாக இந்தியாவினுடைய கரத்திற்குள்ளே உள்வாங்கப்பட்டது. இப்படி இருக்க இப்படியான ஒரு நிலைமைகள் தான் இன்றைக்கும் எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்று சொல்லி கடந்த சில நாட்களோடு நாங்கள் பொருத்தி பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. மிக முக்கியமாக இலங்கையிலே யாழ்ப்பாணத்தினுடைய மண்டதீவு பகுதியிலே சர்வதேச துடுப்பாட்ட மையம் ஒன்று அமைப்பதற்கான அந்த ஸ்டேடியம் ஒன்று அமைப்பதற்கான முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன என்பது நாங்கள் அறிந்த விடயம். சில நாட்களுக்கு முன்பாக இந்த ஸ்டேடியத்தை அமைப்பது தொடர்பாக இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உட்பட்ட குழுவினர் இந்த மண்டதீவு பிரதேசத்துக்கு வருகை தந்து அங்கே பாதுகாப்பு படைகளின் தளபதி மேஜர் ஜெனரல் மனாடா ஜஹம்பத் உள்ளிட்ட குழுவினரோடு அங்கே ஆய்வுகளை மேற்கொண்டு சென்றிருந்தார்கள். அந்த கள பிரதேசங்களை பார்வையிட்டு அங்கே அமைப்பதற்கான வாய்ப்புகள் ஏது நிலைகள் தொடர்பாக உரையாடிவிட்டு சென்றிருந்தார்கள். இந்த இடத்திலே மண்டதீவு பகுதியிலே ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் ஒன்று அமையுமாக இருந்தால் அது கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும். அந்த பிரதேசம் என்பது இந்தியாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு பிரதேசமாக மெல்ல மெல்ல மாறும். இப்படி இருக்க இந்த பிரதேசத்துக்கு, அதாவது இந்த மண்டதீவு பகுதியிலே இந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் அமைவதற்கான நிதி உதவியினை வழங்குமாறு சனத் ஜெயசூரிய அவர்கள் இலங்கைக்கு வந்திருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் கோரிக்கை ஒன்றையும் விடுத்திருந்தார். அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு விடயத்தையும் அவர் மேற்கொண்டிருந்தார். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இந்திய துணை தூதுவர் சாய் முரளி அவர்களை சந்தித்து ஒரு கலந்துரையாடல் ஒன்றினையும் மேற்கொண்டிருந்தார். ஆக இந்த விடயங்களை India தனக்கு சாதகமாக பயன்படுத்துமாக இருந்தால், இந்தியாவிடமிருந்து நிதி பங்களிப்பு என்பது வழங்கப்படுமாக இருந்தால், மெல்ல மெல்ல இப்படியான வடக்கினுடைய தீவக பகுதிகளும் இந்தியாவினுடைய ஆளுகைக்குட்பட்ட ஆதிக்கம் பரவுகிற ஒரு பிரதேசமாக மாறும். இப்படி இருக்க இந்த பிரதேசங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை மெல்ல மெல்ல பதிக்கின்ற India பூகோள அரசியல் ரீதியிலே அல்லது பூகோள அமைவிடம் என்கிற ஒரு அடிப்படையிலே வடக்கிலே அது கால் ஊன்றுமாக இருந்தால் அது தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு இந்த தளங்களையும் பயன்படுத்தலாம் எதிர்காலத்திலே என்பதும் இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படியான ஒரு நிலையிலே நாடுகளுக்கிடையிலே யுத்தங்கள் எழுகிற போது ஒரு சிறிய தீவாக பொருளாதாரத்திலும் இன்னும் பல விடயங்களிலும் இப்படி தன்னை தகவமைத்துக் கொள்வதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய இலங்கையினுடைய நிலைப்பாடு என்பது என்னவாக இருக்க போகிறது என்பதும் நாங்கள் உற்று பார்க்க வேண்டிய விடயமாகத்தான் இருக்கிறது. பார்க்கலாம். எதிர்காலத்திலே நடைபெற போகின்ற விடயங்கள் தொடர்பாக நாங்களும் கவனத்தினை குவிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். சந்திக்கலாம் மற்றும் ஒரு சமகாலத்தோடு.